என்னுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நலம் விரும்பிகளுக்கும் வணக்கம். நம்ம கொடுக்க போகிற இந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சவுத் வாய்ஸ் பற்றிய ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பல நண்பர்கள், கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட நண்பர்கள் அவரவர் விருப்பத்தை வந்து என்கிட்ட சொன்னாங்க. நீங்கள் ஏன் வந்து அதிமுக செய்தியை போடுறீங்க, நீங்கள் ஏன் திமுக செய்தியை போடுறீங்க, நீங்கள் ஏன் இந்த செய்தியை போடுறதில்ல, நீங்கள் ஏன் அதை பண்ணுறதில்ல அப்படிங்கிறது. இது வந்து சவுத் வாய்ஸ் என்பது ஒரு தகவல் தளம். அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றுடைய தகவலையும் தர வேண்டியது தான் நம்மளுடைய நோக்கம். அதற்காக தான் இந்த பதிவு. நண்பர்கள் வந்து தொடர்ந்து ஆதரவு தந்துட்டு வரீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அரவணைப்புக்கும் ஊந்துதலுக்கும் ஆறுதலுக்கும் நன்றி. வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். 2026 தமிழக அரசியல் தேர்தல் களம் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் பலமாக அதனுடைய வேலைகளை பார்க்க துவங்கியிருக்காங்க. அதிமுக ஒரு புறம் கூட்டணியை பலப்படுத்துறதுலையும், திமுக ஒரு புறம் இருக்கிற கூட்டணியை தக்க வச்சுக்கிறதுலையும் உறுதியாக இருக்கிறாங்க. இதற்கிடையில் நாம் தமிழர் சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசிய சர்ச்சை அது ஒரு புறம், தமிழக வெற்றி கழகத்தின் இன்றைய அரசியல் வியூகம் இது ஒரு புறம். இப்படி பல்வேறுபட்ட அரசியல் தளங்களையும் அலசி ஆராய போகிறோம். இது சவுத் வாய்ஸ், நான் உங்கள் கவிராஜா. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி அமைக்கிறதா இப்போ ஒரு பேச்சு டாக் ஒன்று போயிட்டு இருக்கு. வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவன தலைவரும் முன்னாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளருமான திரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இந்த முன்னெடுப்பு எடுக்கிறதா சொல்லப்படுது. அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு 60 சீட்டும் ஒரு துணை முதல்வர் பதவியும் தர வேண்டும்னு அவர் கேட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன் இந்த விஷயம்னா, திமுக ஒரு வலுவான கூட்டணியோட இருக்குது. அந்த கூட்டணி வந்து வர சட்டமன்ற தேர்தலில் உடையுமா உடையாதா என்ற ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை உடைந்து வந்தால் கூட்டணி நிலவரம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை உடையவில்லை என்றால் தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் இணைந்தால்தான் திமுக வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. இதற்கிடையில் பிஜேபி வந்து அதிமுகவை தனது கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் பிஜேபியோட மேல்மட்ட தலைவர்கள் டெல்லியிலிருந்து அவங்க வந்து அதிமுகவை வந்து நம்ம கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும்னு உத்தரவு போட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா அதிமுகவோட கூட்டணி வச்சாதான் அவங்க வந்து ஒரு வலுவான கட்சியாக வந்து இருக்க முடியும், ஒரு வலுவான கூட்டணியாக இருக்க முடியும். திமுகவை எதிர்ப்பதற்கு அதுதான் சரியான வியூகம் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. ஆனால் இதற்கு அதிமுக எப்படி இசைந்து கொடுக்கிறதுங்கிறதுன்றதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அதிமுகவில் உள்ள சில தலைவர்களுக்கு பிஜேபியுடன் கூட்டணி போடுறதுக்கு விருப்பம் இல்லை. அதோட ஓட்டுகளை நம்ம வந்து இந்த முறை வின் பண்ணணும்னா பிஜேபியோட இருந்தோம்னா அது வந்து சாத்தியப்படாதுன்னு சொல்லி அந்த கட்சிக்குள்ளேயே பல விஷயங்கள் நிலவரதாகவும் சொல்லப்படுது. இது பிஜேபி அதிமுக கூட்டணி எப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். திமுக கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியாக இருந்தாலும் அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒரு அதிருப்தியுடன் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவங்க வந்து வெளியில் காட்டிக்க மாட்டுறாங்கன்ட்டு. உதாரணமாக தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் வெளிப்படையாக திமுக பல சில திட்டங்களை வந்து எதிர்த்திருக்கிறார். அவர்களுடைய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சில திட்டங்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லி எதிர்த்திருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் சமீபத்தில் வந்த தலைவர் பெ. சண்முகம் அவர்கள் கூட விமர்சனம் பண்ணி திமுகவை பேசியிருக்காரு. விசிகாவில் வந்து பல இடங்களில் வந்து அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியை வந்து ஏற்ற முடியல. அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் இதெல்லாம் ரொம்ப அதிருப்தியில் இருக்குது. அதனால் வந்து இதை வந்து தலைவர்கள் எல்லாம் வெளியே காட்டிக்கொள்ளாமல் உள்ள ஒரு மனப்புழுக்கத்துடன் இருக்கிறதா சொல்லப்படுது. கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில், கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடக்கும் நேரத்தில் அவங்களுக்கு ஒதுக்கப்படுகிற எண்ணிக்கை, சீட்டு எண்ணிக்கையின் அடிப்படையில் அவங்க கிட்டத்தட்ட இதிலிருந்து கூட்டணியில் நீடிக்கலாமா வேண்டாமா என்கிற முடிவு எடுக்கக்கூடிய நேரம் அப்போ தான் நமக்கு தெரிய வரும். அவங்க என்ன மனநிலைமையில் இருக்கிறாங்கன்னு அப்போ தான் நமக்கு தெரிய வரும். இதை நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல தனித்து நின்னாலும் அது கடந்த காலங்களில் பெற்ற அந்த 8% வாக்குகளை மீண்டும் பெறுமாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. காரணம் என்னன்னா, சமீபத்தில் அவர் வந்து பெரியார் குறித்து பேச்சுக்களின் சர்ச்சைகள், பெரியார் குறித்து தொடர்ச்சியாக அவர் பேச்சு வருவது பெரியாரிஸ்டுகள், திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாது சில பொதுவானவர்களையும் பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. அதனால் அவர் வந்து இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அவருடைய நிலை எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட அவர் ஒரு பிஜேபியுடைய நிழலாக இருந்து பேசுகிறதா வந்து சொல்லப்படுது. அதனால் அவருக்கு வந்து இது வந்து பின்னடைவு தான் அப்படின்னு சில அரசியல் விமர்சகர்களும் இப்போ சொல்கிறாங்க. இந்த தேர்தலில் திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, பிஜேபி தலைமையிலான ஒரு கூட்டணி, தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையிலான ஒரு கூட்டணி. ஒருவேளை அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் இணைந்திருந்தால் அது ஒரு கூட்டணியாக இருக்கும். நாம் தமிழர் ஒரு கூட்டணி. 4 முனை 5 முனை போட்டியாக இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் உருவெடுக்கலாம் என்று கருதப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், யார் வெற்றி பெறுவார்கள், எந்த கூட்டணி எதனுடன் சேரும் போன்றவைகளை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.